சின்னமரம் மகனே நீங்க பட்டணத்துக்கு போறதா கேள்விப்பட்டேன் அங்கதான் என் மக முக்கராசி சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கான் அவன் இப்படி சொடக்கு போட்டு கூப்பிட்டான்னா ரஜினி கமலால எந்திரிச்சு ஓடி வந்து என்னன்னு கேட்கற அளவுக்கு அப்படி ஒரு பழக்கம் உங்களுக்கு ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா என் மக முக்கராசி பாருங்க அவன் எல்லாம் செஞ்சு கொடுப்பான் இந்த அட்ரஸ் ஒரு பெசல் சாதா எடு மாப்பிள்ள

சப்பா மாசுயா நீ ஒரு ஸ்பெஷல் ஷாராக போட தெரியல எட்டு வருஷமா தோசை போட்டுகிட்டு இருக்கிறேன் கஸ்டமர் காரி குப்புறாயன் என்ன மாப்பிள பண்ணுறது சினிமாவில் நடிக்க போனால் எதாச்சும் ஒரு மூலையில் நிப்பாட்டுறாய்ங்க அதுவும் புட்டேச்சு ப்ராப்ளம்னு எல்டிகளில் தூக்கிடுறாங்க பிழப்புக்கு என்ன பண்ணுறது அதே சைடில் தோசை சுற்றி குளத்துக்கிட்டு இருக்கே சரி சரி வீட்டு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதே என் கூட பொட்டி படிக்க தூக்கிட்டு கிளம்பு எதுக்கு இனிமே நீ தான் என்னோட வலது கை நம்பலாமா உனக்கு ஒண்ணு ஃபீலிங் இல்லையே பாப்ல எனக்கு சந்தோஷமா இருக்கு சந்தோஷமா இருக்கு எத்தனையோ பேத்துக்கு நான் அல்ல கையா இருந்தேன் உனக்கு வலது கையா இருக்க போற நினைச்சு பெருமைப்படுறேன் கிளம்பு ஏ ஏ ஏ

அப்புறம் ஒரு மாலைவங்க கூட மாமன் கிடைக்கலையே புண்ணியத்தில் ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படியே பல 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 பலன்னு உனக்கு தாஜ்மஹால் மாதிரி ஒரு பெரிய மாளிகை கெட்டாலும் ஒரு ஆறுக்கு மூணு சைஸில் ஒரு சின்ன மேடை அமைக்கலான்னு பார்க்க அதுக்கு ஒரு செங்கல் கூட கிடைக்க மாட்டேங்க தாங்க கான்ஸ்டபுள் கந்தசாமி இவருடைய முன்னோர்கள் ஏழு தலைமுறையா வெள்ளக்காரன் காலத்துல இருந்து கான்ஸ்டபிளாவே காலத்தை ஓட்டினவங்க இவருக்குன்னு எந்த லட்சியமும் இல்ல ஆனா இவர் அப்பாவுக்கு இருந்துச்சு எனக்கு ஜனவரி ஒண்ணு என்ன ஆசீர்வாதம் பண்ணு இந்த வருஷமாவது எவனையாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி எந்த ரூபத்திலேயாவது நான் இன்ஸ்பெக்டர் ஆகுறேன்

சார் அம்மா உன்னை பார்த்தா நல்ல குடும்பத்தில் பிறந்த மாதிரி இருக்க நீ ஏன் எப்படி பண்ணுற அதை ஏன் சார் கேட்குறீங்க சரி கேட்கல விடு இல்லை சார் நானே சொல்கிறேன் சார் ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகிடுச்சு ஏழு எட்டு குழந்தைங்கள் ஆகிடுச்சு ஏதோ ஒரு வேலைக்கு போனால் கொடுக்குற காசு கோட்டிருக்கே பத்தில சார் அதான் வந்து இந்த மாதிரி குடும்பத்தை காப்பாற்றணுமேனு சைடில் கத்திரி போட்டு புழப்பை ஓட்டிகிட்டு இருக்கேன் சார் உனக்குள்ள ஒரு நியாயத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேடா காலைல சாப்பிட்டேன் சத்தியமா இல்லை சார் இதுக்கு இல்லாம சத்தியம் பண்ணுவாங்க நானும் தான் சாப்பிடல குரல் சுண்டம் போதே எனக்கு ஒரு சந்தேகம் சொல்றீங்க சார் கண்டுபிடிச்சிடும்ல நேரா திருநெல்வேலி ஹோட்டலுக்கு போ சரி சார் உனக்கு ஒரு எண்ணெய் தோசை சாப்பிட்டு சரி சார் எனக்கு ஒரு எண்ணெய் தோசை பார்சல் வாங்கிக்க ஓகே சார் மீதி சில்லறைய பத்திரமா கொண்டு வரணும் கண்டிப்பா கொண்டு வரோம் சார் வர சார் கூப்பிட்டீங்களா சார் அப்படியே போயிடணும்னு நினைச்சேன் வைய சிவா சிவா உனக்கு நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை வரோம் சார் ஏற்கனவே என்ன கண்ட உனக்கு ஆகாது இதுல என்ன தோசை வாங்க போன பத்தி கேட்டா நான் என்னத்தையா சொல்றது உலகத்துல எந்த அடிமுட்டாலாவது அக்யூஸ்ட் கையில பணத்தை கொடுத்து வெளியே அனுப்பானாயா அனுப்பானாயா நான் சொல்லித்தான் சார் அனுப்புன என்ன சொல்லி அனுப்புன அப்படியே ஓடிட்டா உனக்கும் நல்லது இல்ல எனக்கும் நல்லது இல்லன்னு சொல்லித்தான் சார் அனுப்புனேன் உனக்குதான் நல்லது இல்ல ஒரு வாரம் நீ சட்பன்

ஜோக்கா நான் சீரியஸா சொல்லிகிட்ருக்கேன் எலே ரொம்ப கேவலமா இருக்குல்ல வெளியே எங்கேயும் சொல்லிக் கூடாதே ரொம்ப அசிங்கமாக நினைப்பேன் இதில் அசிங்கமாக நினைக்கிறதுக்கும் என்ன இருக்கு சித்துப்பு தமிழ்நாடாக பெருமைப்பட வேண்டிய சொன்னேன் வயசு போனால் நாலு பேர் கடத்திட்டு போகிறாங்க பாவப்பட்ட மக்கள்கிட்டேருந்து மாமனும் சூல் பண்ணுறாங்க நடு ரோட்டில் நின்று ஒருத்தன் சோடா பாட்டில் வீசிக்கிட்டு இருக்கான் இதெல்லாம் எங்க பிடிச்சிங்க என்ன பண்ணீங்க எதை தட்டி கேட்டிங்க எல்லாத்தையும் பாத்துட்டு நானும் செய்யலண்டு தான் வந்தேன் இது எல்லாத்தையும் ஒழிக்கணும் நான் தாதா ஆகணும் சித்துப்பு நான் தாதா ஆகணும் நான் தாதா ஆகணும் இப்ப சரின்னு தோணுதுல இப்ப சரின்னு தோணுதுல வேற சிரிக்க முல்ல நான் கூட நீங்க விரும்பிதான் சிரிச்சிக்கலாம்னு நினைச்சேன் சரி இங்கே இருந்துக்க என்ன வேணாலும் பண்ணிக்க என் வேலைக்கு மட்டும் டிஸ்டர்ப் எறக்கக்கூடாது அது போதும் சித்துப்பு அது போதும் ஆனா ஒண்ணு அடிக்கடி மெமோதான் வாங்கிட்டு இருக்கேன் பெர்மனன்டா டிஸ்மிஸ் ஆர்டர் வாங்க வச்சிடாத அதை விடு மாப்பிள்ள நீனும் அப்ப சொல்லு அப்ப சொல்லு நாலு நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் சென்னைக்கு என்ன நோக்கமா வந்த நாயகன் பாத்தியா நாற்பதாட்டி பாச்சா அறுபது ஆட்டி அது மாதிரி நானும் தாதாவனு வந்திருக்கேன் விளங்காத பேலே ஒரு லூசு பைய பேச்ச கேட்டு நம்ம வேலையை விட்டமாடா

மெட்ராஸ்ல ஆட்டோ ஓட்டும் போதுதான் நக்குமாவுடைய லவ் வந்துச்சு இதுல இருந்து ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டியா எனக்கு ஒண்ணு தெரியல மாம்சே இப்படி என்ன இருக்கிறவனுக்கு காதல் இருக்க கூடாது கல்யாணம் இருக்க கூடாது மாம்ஸ் நம்மள காதலிக்கும் கல்யாணம் பண்றதுக்கு நூறாயிரம் பேர் கிராமத்துல காத்துக்கிட்டு இருக்காங்க நான் இங்க வந்தது தாதாகிறதுக்குதான் இந்த ஒரு விஷயத்துல நீ ஸ்ட்ராங்கா இருந்தீனா ஒரே வருஷத்துல ஐலமா தாய்லாமா இப்படி பொய்யா வெளியில வந்துருச்சு நம்ம தர்ணா போராட்டம் பண்ணது இந்த பேப்பர்ல போட்டு என்ன பண்ணி என்னடா பண்ண

தலைவரை கரச்சிய விட்டு நீக்கிட்டாங்க வேற கச்சில போய் சேர கூடாது ஸ்நாக்ஸ் ஐயா நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க சொல்லு அது வந்து தலையில என்னது இப்படி பாக்குற ஆளையும் காலையும் பார்த்த தலையிலக்கு பொருந்த மாதிரி தெரியலடா சாமி மொல்ல மாதிரி முண்டங்களா இனிமே செயற்குழு மாட்டு கோட்டை எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் அடுத்த சிஎம் நான் தான் பேசப்படுற அளவுக்கு என் பேரும் புகழ் வசந்துகிட்டு இருக்கு அப்படிப்பட்டவனோட பொண்ணு நீ எப்படி இருக்கணும் தமிழ் கலாச்சாரத்தோட பொட்டு வச்சு பூ வச்சு நாலு பேர் பார்த்தா கும்புற மாதிரி இருக்கணும் நாலு பேர் பார்த்தா கண்ணடிக்கிற மாதிரி இருக்கணும் சரி இந்த பித்தலாட்ட அரசியல விட்டு எனக்கு சின்சீரான ஃாதரா இருக்கேன்னு சொல்லுங்க நீங்க நினைக்கிற மாதிரி நானும் நடந்துக்கிறேன் எப்படி முடியும் பதினெட்டு வருஷமா நான் கஷ்டப்பட்டு சேர்த்த அரசியல் செல்வாக்க உனக்காக எடுக்க முடியாது அதே மாதிரி ஒரு டீனேஜ் ஃப்ரீடம் என்னாலயும் எடுக்க முடியாது நீங்க அப்படியே இருங்க நான் எப்படியே இருக்கேன் ஆ இல்லாத பிள்ளை தரதலங்கிறது எவ்வளவு சரியா இருக்கு நேத்து ஷூட்டிங்ல நீங்க கேளுங்க சார் மேடத்தை தூக்கிக்கிட்டு நாலு ரவுடிங்க அப்படி ஓடுறாங்க சார் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு மேடம் கத்துறாங்க சார் நீங்க சர்ன்னு என்ட்ரி ஆகி

எவே கொள்ளை அடிச்சாலும் இங்கதான் வந்து பிரிச்சுக்கிறீவன் எவன் கொலை பண்ணாலும் இங்கதான் வந்து ஒளிஞ்சுக்கிருவேன் மாப்ள நீ தாதாவாகறதுக்கு பிள்ளையார் சொல்லி விழுந்துருச்சு எப்படி அங்க பாரு ஒரு பொண்ண நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க ஏண்டா ஏதோ அடி ஒட்ட பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறாப்புல சொல்ற அந்த பொண்ணு காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துதே உன் காதுல விழுகலையா விழுது அதுக்கு நாம என்ன பண்ண முடியும் போய் காப்பாத்து மாம்சி அவங்க அங்க இருக்காங்க நாம இங்க இருக்கோம் எப்படி மாம்சி காப்பாத்த முடியும் ஏண்டா நீயே ஆளை கடத்த மாட்டே தடத்துறவனி தடுத்து பாட்ட மாட்டே நீனா எப்படி தாதாவே எட்டி விழுத புர்ரா புர்ரா என்ன மாம்சி தொங்குது விழுதுடா தொங்கதான செய்யே நீ கெட்டியா புடிச்சுக்க போடா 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 போடா